ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்ப பக்தர்களுக்கு உண்டான விரத உணவு முறைகள் பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிலவங்களுக்கு வந்து நிறையாவே டவுட் இருக்கும், என்னென்ன காய்கறிகள் எல்லாம் சேர்க்கலாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டவுட் நிறையாவே இருக்குது. அதுக்கப்புறம் வேலைக்கு செல்கிறவங்க வந்து நம்ம வந்து வெளியே சாப்பாடு சாப்பிடலாமான்னு சொல்லியும் டவுட் நிறையவே இருக்குது. பின்பு பார்த்தீங்கன்னா வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து பெண்கள் வந்து ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து உணவு சமைத்து கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து ரொம்பவே தெள்ள தெளிவாக வந்து இருக்குது. அதனால் வந்து யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்து ஐயப்ப பக்தராக இருந்தால் மாலை போட்டிருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பார்க்கறதுக்கு தொடங்குங்கள். ஒரு சிலவங்களுக்கு டவுட் வரும், உங்களுக்கு எப்படி இந்த டீட்டெயில் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்லேயும் சுவாமி வந்து மாலை போட்டுட்டு வந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி உணவு முறைகளை தான் வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். எங்கள் சாமியோட குருசாமி சொல்கிறத தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதை தான் நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நானும் இந்த பதிவு போடுறேன். ஐயப்பனுக்கு பொறுத்தவரையில் நாம் என்ன சமைக்கணுங்கிறதுக்கு முன்னக்கூட்டி வந்து நாம் ரொம்ப சுத்தமாக இருக்கணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலையில் எந்திரிச்ச உடனே வந்து நம்ம வந்து குளிச்சுட்டு தான் சமையலறைக்குள்ளே கண்டிப்பாக போக வேண்டும். இப்போ ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கவங்களுக்கு வந்து நம்ம வந்து காலையில் டீ காஃபி கொடுக்கணுன்னாலும் நம்ம வந்து கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணவே செய்யணும். அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு நாளில் வந்து சமையலெல்லாம் முடிச்சுட்டு ராத்திரி வந்து ஸ்டவ் எல்லாமே சுத்தப்படுத்தி வச்சுட்டு வந்து நீங்கள் வந்து படுக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து அடுத்த நாள் வந்து குளிச்சுட்டு வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து ரொம்பவே எளிமையாக இருக்கும். நீங்கள் வந்து நைட்டு ஸ்டவ்வை எதுவுமே தொடச்சி வைக்கலன்னா காலையில் வந்து உங்களுக்கு வந்து லேட் ஆகும். அதனால தான் வந்து ஒரு நாளுக்கு முன்னோட்டி வந்து அடுப்பெல்லாம் சுத்தம் செய்து விடுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லைனாலும் வந்து நீங்கள் வந்து குளிக்காமல் வந்து நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணவே கூடாது. நீங்கள் அதை வந்து நல்லாவே நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிடுங்க, மறந்துடாதீங்க. விரதம் பொதுவாகவே வந்து விரதம் இருந்தாலே வந்து நம்ம வந்து வெஜிடேரியன் தான் நம்ம வந்து எடுத்துக்கிடுவோம். காய்கறி வகைகள் வந்து நிறையா வந்து சேர்க்கலாம். பொதுவாகவே வந்து ஐயப்ப சுவாமி பக்தர்கள் வந்து விரதம் இருக்கிறவங்க வந்து காலையில் வந்து சாப்பாடு வந்து தவிர்ப்பாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ப்ரெஷர் சுகர் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து அவங்க வந்து உடம்பையும் பார்த்துக்கணும்ல, அதனால் வந்து காலையில் வந்து சாப்பிடுவாங்க. எப்படி சாப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ஒரு விரத முறை வச்சுட்டு சாப்பிடுவாங்க. பொதுவாக வந்து நார்மலாக 4 தோசை சாப்பிட்டோன்னா அதில் வந்து 2 தோசை தான் சாப்பிடுவாங்க. 4 இட்லி சாப்பிட்டோன்னா அதில் வந்து ஒரு 2 இட்லி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து நம்ம விரதம் இருக்கணும்னா நம்ம உடம்பையும் பார்க்கணும்ல, மாத்திரை போடுறதுக்காக வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆக வேண்டும். அதனால வந்து ஒரு சில ஐயப்ப பக்தர்கள் வந்து இந்த மாதிரி வந்து விரத முறையில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து பல வகைகள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது.
வெஜிடபிளில் வந்து என்னென்ன உணவு சேர்க்கலாமோ எல்லாமே வந்து சேர்த்துக்கிடுங்க. ஒரு சில பொருட்கள் வந்து சமையலில் வந்து சேர்க்கக்கூடாது. அது வந்து பொதுவாக வந்து விரதம் இருக்கிற நாளில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சேர்க்க மாட்டோம். என்ன பொருள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய், பாவக்காய் இந்த ரெண்டு கசப்பான காய்கறிகளை வந்து எக்காரணம் கொண்டு வந்து நீங்கள் வந்து சமையலில் வந்து சேர்த்து விடாதீர்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலை அணிபவர்கள் வந்து இந்த காய்கறிகளை வந்து சாப்பிடக்கூடாது. அதனால் வந்து மறந்துடாதீங்க. ஒரு சிலவங்களுக்கு டவுட் இருக்கும், கீரை வகைகள் சாப்பிடலாமான்னு சொல்லி டவுட் இருக்கும். கண்டிப்பாக சாப்பிடலாங்க. வாரத்தில் வந்து ஒரு நாள் எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து மதியான நேரம் மட்டும் கொடுங்க. மதியானம் மிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதை வந்து இரவு நேரத்தில் வந்து கண்டிப்பாக கொடுக்காதீங்க. எந்த ஒரு பொருளையும் வந்து மிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து வந்து அடுத்த நாள் கொடுக்குற பழக்கம் இருந்தால் வந்து கண்டிப்பாக இந்த காலத்தில் வந்து தவிர்த்து விடுங்கள், ரொம்பவே நல்லது. ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து அப்பப்போ சமையல் செஞ்சு தான் வந்து நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும். பழையது எதுவுமே நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. யாரும் மறந்து விடாதீர்கள். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐயப்ப சுவாமிகள் வந்து மலை ஏறி தான் வந்து ஐயப்பனை தரிசனம் காண்றதுக்கு வந்து செல்வாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா வந்து சக்தியாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்ல. அதனால் வந்து அவங்க உடம்புக்கு எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய நம்ம பொருட்களை வந்து நம்ம வந்து சாப்பிட வந்து கொடுக்கவே கூடாது. நிறைய பழ வகைகள் கொடுங்க, நிறைய காய்கறிகள் கூட்டு வச்சு சாப்பிடலாம், தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலவங்க வந்து வேலை நிமித்தமாக வந்து வெளியே செல்றவங்க வந்து ஹோட்டல்லலாம் சாப்பிடலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. சாப்பிடுங்க, என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடுங்க. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து சமையல் செய்யும் போது வந்து நம்ம வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருந்துட்டு தான் நம்ம வந்து சமையல் வந்து வீட்டில் வந்து செஞ்சு தருவாங்க. அதனால் வந்து முடிகிற அளவுக்கு வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்து முடிஞ்சவங்க பாருங்கள். வேலைக்கு செல்றவங்கலாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து தனியாகவே தண்ணி பாட்டில் வச்சுக்கிடுங்க. அது வந்து ரொம்பவே நல்லது. அது வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து வீட்டில் வந்து பெண்கள் வந்து சமைத்து கொடுக்கவே கூடாது. ஐயப்ப பக்தர்களை வந்து நேரில் பார்க்கவோ கூடாது. அதனால் வந்து ஒரு சில ஐயப்ப பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து ரூமில் வந்து தங்கி இருப்பாங்க. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வந்து கோயிலில் தங்கி இருந்து விரதம் இருப்பாங்க. ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 2 ரூம் தான் இருக்கும், 3 ரூம் தான் இருக்கும், வேற வழி கிடையாது. அவங்க வந்து அந்த ரூம்குள்ளேயே வந்து இருந்துக்கிடுவாங்க. இரவு சாப்பாடில் பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெயில் பொரிச்சதெல்லாம் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. நைட் வந்து உங்கள் உடம்புக்கு வந்து செட் ஆகுற மாதிரி இட்லி தோசை சாப்பிடுங்க. அது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து ஜீரணமாக வந்து செமிக்கும். அதுக்காக பொதுவாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ராத்திரிலாம் வெளியே சாப்பிட்றத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஐயப்பனுக்கு வந்து காலையில் மாலையில் வந்து பிரசாதமாக வந்து கலவை சாதம் வைங்க. 2 நேரம் வைக்கணுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து ஒரு நேரம் வந்து கற்கண்டு ஏதாவது வைத்து விட்டு வந்து மாலை பொழுதுல வந்து ஐயப்பனுக்கு பூஜை செய்யும் போது ஏதாவது ஒரு கலவை சாதம் வந்து கண்டிப்பாக வைங்க. ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனை வழிபாடு செய்யும் போது வந்து ஐயப்பனுடைய துதிகள் எல்லாமே பாடுங்கள், ரொம்பவே நல்லது. இவ்வளோதாங்க ஐயப்ப பக்தர்களுடைய விரத உணவு முறை. அப்படி இருக்கணுமோ இப்படி இருக்கணுமோன்னு கிடையாதுங்க. அசைவ உணவுப் பொருட்களை வந்து சேர்க்கவே சேர்க்காதீங்க. சைவ உணவுப் பொருட்களை வந்து சேர்த்துக்கிடுங்க. இவ்வளோதான், இப்படிதான் விரதம் இருக்கணும்னு. நல்ல நல்ல சத்துள்ள பழங்கள் வந்து சாப்பிடுங்க. ஏன்னா வந்து மலை ஏறுறதுக்கு வந்து அப்போதான் வந்து நல்லா தெம்பாக இருக்கும்.
ஓகே ஐயப்ப பக்தர்களே, உங்களுக்கு வந்து இன்னும் ஏதாவது வந்து தகவல் தெரியணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து எங்கள் வீட்டு சாமியோட குரு சாமியோட கேட்டு வந்து உங்களுடைய கருத்துகள் வந்து அனைத்தையும் வந்து நிவர்த்தி பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் ஐயப்ப பக்தர்களுடைய உணவுகளில் வந்து விரத முறை. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மாலை போட்டிருப்பாங்கல்ல, கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சுவாமியே சரணம் ஐயப்பா.